Agananuru padal. மருதம் பரதவர் கோமான் கழாஅர் முன்துறை திணை மருதம். துறை தலைமகற்குத் தோழி வாயில் மறுத்தது. பாடியவர் பரணர். பாடப்பட்டவர் தலைமகன். உணர்குவென் அல்லென் உரையல் நின் மாயம். நான் இலை மன்ற யாணர் ஊரர். அகலுள் ஆங்கண் அம் பகை மடிவை. குறுந்தொடி. மகளிர் குரூஉ புனல் முனையன். பழன பைம் சாய் புழுதி. கழனிக் கரந்தை அம் செருவின் வெண் குருகு ஒப்பும். வல் வில் எழில் தோள் பரதவர் கோமான். பல் வேல் மத்தி கழாஅர் முன்துறை. நெடு வெண் மருதொடு வஞ்சி சாகையர். விடியல் வந்த பெரு நீர்க் காவிரி. தொடி அணி முன்கை நீ வையோளொடு. முன்னாள் ஆடிய கவ்வை இந்நாள். வலிமிகும் முன்பின் பாணனொடு. மலித்தார். தித்தன் வெளியன் உறந்தை நாள் அவைப். பாடு என் தென் கிணைப்பாடு கேட்டு அஞ்சி. போர் அடு தானைக் கட்டு. பொறாஅது ஓடிய ஆர்ப்பினும் பெரிதே. யாணர் ஊரனே புது வருவாய் உடைய ஊரின் தலைவனே. நீ என்னிடம் பேசும் மாய வார்த்தைகளை நான் நம்ப மாட்டேன். உனக்கு வெட்கமே இல்லை. பரந்த இடத்தையுடைய உன் ஊரில் அழகான அணிகலன்களை அணிந்த பெண்கள் சேற்றை வெறுத்து வயல் வரப்பில் உள்ள பசுமையான சேற்றை மிதித்து கழனிகளில் உள்ள கரந்தை மலர்கள் நிறைந்த வயல்களில் வெண் கொக்குகளை விரட்டுவார்கள். தித்தன் வெளியன் உறந்தை என்ற ஊரின் சிறப்பும் கட்டி என்ற மண்ணின் தோல்வியும் பாடலில் குறிப்பிடப்பட்டுள்ளன. பரதவர் தலைவன் மத்தி ஆண்ட கழாஅர் முன்துறையில் காவிரியில் நீராடிய உன் கள்ளக்காதலை ஊரார் பேசுகின்றனர். முன்பு தித்தன் வெளியன் உறந்தை அவையில் பாணன் பாடியதால் அஞ்சி கட்டி ஓடிய ஆர்ப்பாட்டத்தை விட இது பெரிதாக உள்ளது. உன் நாணமற்ற செயலை என்னால் தாங்க முடியவில்லை. இனியதாய் லைக் செய்யவும், நண்பர்களுடன் பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும்.